அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பயிற்சி பலன் மீன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஜென்ம ராசியான மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் நீங்கள் எதிலும் எதிர்நீச்சல் போட வேண்டிய காலகட்டமாக இருக்கும். பண வரவுகள் சாதகமாக இருப்பதால் எந்த ஒரு காரியத்திலும் சிக்கனமாகத்தான் நீங்கள் இருக்க வேண்டும், நல்லது. ஆடம்பரத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையான 7, 9, 11ஆம் ஸ்தானங்களை பார்க்கறதால குடும்பத்தில் மங்களகரமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். உடன் இருப்பவர்கள் சற்று உங்களுக்கு உதவியாகவே இருப்பார்கள். குடும்ப வாழ்வில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றுவதாலும் அனுசரித்து செல்வதும் நல்லது. பொருளாதார நிலை சற்று தாமதமாக இருந்தாலும் வரவுக்கு மீறிய செலவுகளும் ஏற்படும். திருமண சுபகாரியங்கள் முழு முயற்சியுடன் செயல்பட்டால் நல்லது நடக்கும். உங்கள் ராசிக்குள் ராகு பகவான் இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். பேராசையை ஏற்படுத்தி உங்களை ஒரு பாதாளத்தில் தள்ளக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அதிகபடியான முன்கோபப்படுவதையும் குறைத்துக் கொள்வது நல்லது. கமிஷன் ஏஜென்சி துறையில் இருக்க சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே லாபங்களை காண முடியும். புதிய பொருட்கள் சேர்க்கையில் கையிருப்புகள் குறையும். தெய்வீக தரிசனத்துக்காக ஆலயங்கள் செய்ய, சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்ள, வெளியூர் வெளிநாடு மேற்கொள்ள இது சிறந்த காலகட்டமாக இருக்கும். முன் ஜாமீன் கொடுப்பதையும் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய முதலீடு நினைப்பவர்களுக்கு சற்று கவனமுடன் செயல்படுவது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாராத இடமாற்றங்களால் தாமதப்பட்டாலும் கௌரவமான பதவிகள் உங்களுக்கு பெற முடியும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது கவனமுடன் இருப்பது நல்லது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சற்று தற்போது வேலை கிடைப்பதில் கொஞ்சம் தாமதமாகும். பட் உங்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். பெண்கள் எடுக்கும் காரியங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சோர்வு, மன உளைச்சல், தூக்கமின்மை ஏற்படும். பிறருக்கு கொடுக்கும் பணத்தை வசூலிக்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். மருத்துவ செலவுகள் வருவதால் நீங்கள் மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் வழியில் மனக்கவலைகள், உறவினர்கள் மூலமாக நிம்மதி குறைவு ஏற்படலாம். வீண் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் நீங்கள் பொறுமையுடன் இருந்தால். மாணவ மாணவியர்கள் கல்வியில் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மந்த நிலைமை காரணமாக மதிப்பெண்கள் குறைய வாய்ப்புகள் உள்ளது. அதனால் மீனராசி நேயர்கள் இந்த குரு பயிற்சி பலன் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ராசிக்குள் ராகு பகவான் இருப்பதால் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஓரளவுக்கு முன்பு இருந்ததை காட்டிலும் இப்பொழுது ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய ஃபோன் நம்பர் 9080273877. இன்னொரு நம்பர் 9976776632. இறையருளும் குரு அருளும் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.